கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசு நாமத்தினால் அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய கரம் அவருடைய பாதுகாப்பு இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக சங்கீதம் பதினெட்டு இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடமும் என் ரச்சனையை கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமு இருக்கிறார் என் பிரியமான தேவன பிள்ளைகளை எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஜீவ வார்த்தை பார்த்தீர்களா தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒரு அருமையான பாதுகாப்பு தேவனே நம்முடைய பாதுகாப்பு இந்த உலகத்தில் நம்ம யாருமே பாதுகாப்பு கிடையாது தேவனே நம்ம பாதுகாப்பு அவர் கண்மலை அவர் நமக்கு உயர்ந்த இருக்கிறார் நான் இருக்கிறார் துருகமாயிருக்கிறார் இருக்கிறார் அரணாய் இருக்கிறார் அப்படிப்பட்ட ஆண்டு வரே நான் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவரை நம் வலது வலது பார்த்தத்தில் வைத்திருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இருக்கிறது பிரியமாவில் நான் நம்பியிருக்கிற கேடகம் அவர் நம்முடைய துருகம் அவர் நம்முடைய கோட்டை அவர் நம்முடைய அரண் அவர் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அவரே கோட்டையுமாய் அருணுமாய் இருக்கிறார் அவர் அசைக்க முடியாத கண்மலை அவர் கண்மழையாகி பெருசு நம் அவருக்குள் வாழும் பொழுது அவருக்குள் இருக்கும் பொழுது நம்மை இந்த உலகத்தில் எந்த ஒரு சக்தி நம்மை அசைக்க முடியாது முடியாத பிரியமானவர்களே அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்புங்கள் உங்களை அடைக்கமாய் வைத்துக் கொள்ளுங்கள் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் இவரை பற்றி அந்த மக்கள் சொல்லியிருந்தார்கள் இவர் சமாதானத்தில் சிறந்தவர் இவர் சமாதானத்தில் சிறந்தவர் யுத்தத்தில் முன்னிருப்பவர் அஞ்சான் நஞ்சம் கொண்டவர் என்று இவர் குறித்து அந்நாட்டு மக்கள் சொல்லினார்கள் பெரிய ஒரு முறை யுத்தம் வந்தது அந்த யுத்தத்தில் ஒருநாள் திடீரென்று சற்று பின்வாங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இவருக்கு ஏற்பட்டது காரணம் அந்த நேரத்தில் அந்த நாளில் கொஞ்சம் வீரர்கள் இருந்தனால எதிரிட்டு போர் முடிவு போர் செய்ய முடியவில்லை தப்பி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது ஆனால் இந்த ஜார்ஜ் வாஷிங்டன் தப்பி ஓடவில்லை கொஞ்ச வீரர்களோடு அடர்ந்த காட்டில் இருள் வந்துவிட்டது இருட்டாய் விட்டது அந்த அடர்ந்த காட்டில் அடந்த இருளில் அந்த பனிக்கட்டியில் முட்டி போட்டு ஜெபித்தார் ஆண்டு நோக்கி பார்த்தார் ஆண்டுரே எங்களை காப்பாற்றும் நாங்கள் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்று அவர் கதறி ஜெபித்தார் முட்டிலே நின்றார் இந்த சம்பத்தை குறித்து அவர் எழுதுகிறார் அந்த இரவு தேவருடைய கரம் இழோடு கூட இருந்ததினால் நானும் என்னுடைய சக வீரலும் காப்பாற்றப்பட்டோம் என்று எழுதுகிறார் யுத்தத்தை வைக்கிறான் நான் பின்னிட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை சும்மா இருங்கள் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணோர் என்று சொன்னாரே அப்படி ஆண்டு நோக்கி நான் பார்க்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு யுத்தம் வரும் பொழுது சோதனை வரும் பொழுது பிரச்சனை வரும் பொழுது நம் முட்டியில் இருக்கும் பொழுது அவர் நோக்கி நாம் விடும் பொழுது அவர் நோக்கி பார்க்கும் பொழுது நம்மை நோக்கி பார்க்கிறார் பிரியமானவர் தேனுடைய பிள்ளைகளே சிந்தித்து பாருங்கள் இந்த கால நேரத்தில் ஆடுரே நமக்கு கேடமும் அருணுமாயிருக்கிறார் இருக்கிறார் அவரே நமக்கு கண்மலை அந்த கண்மொழியாகிய கிறிஸ்துவை நம்புங்கள் அந்த கண்மொழியாகிய துருகத்தை கேடகத்தை நம்புங்கள் அதை சார்ந்து வாழுங்கள் நிச்சயமாக இந்த பொல்லாத உலகத்தில் நான் காக்கப்படுவோம் உங்கள் குடும்பத்தை ஆடவர் பாதுகாப்பார் உங்கள் பிள்ளைகளை ஆடவர் பாதுகாப்பார் தேவங்களோடு கூட இருப்பாராக நம் கண்களை மூடி நாம் ஜபம் செய்வோம் எங்களை அதிக் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்கு நன்றியோடு முதற்கிறேன் சாமி இந்த செய்தி கேட்டமுடிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தாவப்பனே நீரல் கண்மணியாகி கிருச ஆண்டு நீரல் கேடகம் நான் நம்பிருக்கிற துருகம் ஆமாண்டு அப்படிப்பட்ட அடிக்கலமான உண்மை நாங்கள் தெய்மா கொண்டிருக்கபடியால் சோத்திரம் ஆண்டுவரேன் இந்த செய்தி கேட்டமுடியும் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க குடும்பங்களை சந்திங்க தேவைகள் பாரங்கள் காசு எல்லாத்தி ஆடவரையும் நீ சந்தித்து நீ சமர்த்து கொடுத்து இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை நீ பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லூத்தின் பரமுத்த ஆமீன் ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமேன்